ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் ரெடி பண்ண ஃபேப்ரிக் கண்டிஷ்னர் தண்ணியாக இருக்குது, அதை திக் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நல்ல ஒரு திக்னர் நம்ம கம்பெனியில் கொடுத்துட்ருக்கோம். இது பார்த்திங்கன்னா பாலிமர் பேஸில் மிக்ஸ் பண்ணக்கூடிய ஒரு திக்னர், ஆர்என்டி பண்ணி பாலிமர் பேஸில் ரெடி பண்ணக்கூடியது. நிறைய பேர் வந்து இதுக்கு கெமிக்கல் நேம் என்னன்னு சொல்லிட்டு கேட்குறீங்க. பட் இது கெமிக்கல் நேம் கிடையாது, இது ஒரு மிக்சிங் ப்ராடக்ட்டு. ஸோ இதில் வந்து த்ரீ டு ஃபைவ் கிராம்ஸ் அளவுக்கு நீங்கள் வந்து ஒரு லிட்டருக்கு யூஸ் பண்ணிக்கிடலாம். நான் இப்போ ஒரு அரை லிட்டர் ப்ராடக்ட்டில் ஒரு லிட்டருக்கான பேஸை மிக்ஸ் பண்ணி காமிக்கிறேன். கொஞ்ச நேரம் இப்படி ஊற வச்சிட்டிங்க அப்படின்னா நல்லா திக்காயிரும். ஒரு ஹாஃப் அன் ஹவர் கழித்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு பேஸ்ட்டு மாதிரி இருக்கும். ஸோ இதை எடுத்து நீங்கள் ஒரு ஒரு லிட்ரு மறுபடியும் ஒரு அரை லிட்டர் தண்ணி போட்டு மொத்தமாக ஒரு லிட்டர் ப்ராடக்ட்டில் மிக்ஸ் பண்ணிங்கன்னா சட்டுன்னு கரைஞ்சிரும். பிளெண்டர் போடுறவங்களுக்கு ஜஸ்ட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வேலை. பட்டு பிளெண்டர் இல்லாதவங்களுக்கு இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணுங்கள், ஈஸியாக வந்து மிக்ஸ் ஆகிரும். ஸோ அவ்வளோதான், உங்களுடைய ப்ராடக்டை திக் பண்ணிக்கிறலாம். இந்த ப்ராடக்ட் உங்களுக்கு வேணும்னா, இந்த திக்னர் வேணும்னா வாட்ஸ்அப் பண்ணுங்கள்.